முஸ்லிம்ல 5868 5868. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்தன் நபி, அவர் ரசூலுல்லாஹ்கிட்ட வராங்க, அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன ஷைத்தான கத் ஹால பைனி வ பைன ஸலாத்தி வ கிராஅத்தி யல்பிசுஹா அலை. அல்லாஹ்வின் தூதரே, ஷைத்தான் வந்து எனக்கு என் தொழுகைக்கு இடையிலும் என் கிராத்துக்கு இடையிலும் என்ன செய்றான்? ஹால அப்படின்னா குறுக்கிடுகிறான், குறுக்கிடுகிறான். வஹால பைனஹுமல் மௌஜு ஃபகான மினல் முக்ரகீன், குர்ஆன்ல வருது. அவர்களுக்கு இடையில் அலை குறுக்கிட்டது, அவர் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ஒருவராக மாறினான். அதான் வஹால பைனி கத் ஹால பைனி வ பைன ஸலாத்தி வ கிராத்தி, எனது கிராத்து எனது ஸலாத்து இதுக்கு இடையில குறுக்கிடுகிறான். எல்பிசுஹா அலைய அப்படின்னா என்னை குழப்புறது, எல்பிசுஹா என்னை குழப்புறது. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாருங்க, ذاك ஷைத்தானுன் யுகால் லஹு ஹின்சிப், அந்த சைத்தானுடைய பேர் வந்து ஹின்சிப். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு யாரு இருக்கா? ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? அது ஹின்சிப். அப்ப சைத்தான் பாருங்க, வஸ்வாஸ் ஏற்படுத்துறதுக்குன்னு ஒரு சிலரை வச்சுக்கிறான், அது ஹின்சிப். இந்த மாதிரி வந்தா அவன் ஃபஇதா அஹ்ஸஸ்தஹு, அவனை நீர் உணர்ந்தால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் அவரை உணர்ந்த அப்படின்னா என்ன, உங்களுக்கு வஸ்வாஸ் வருதா அவன் ஏற்படுத்துறான் அர்த்தம். உணர்ந்தால் ஃபதஅவ்வஸ் பில்லாஹி மின்ஹு, அல்லாஹ்வை கொண்டு அவனை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். வத்ஃபில் அலா யசாரிக ஸலாதன், இடது பக்கம் என்ன செய்யுங்க, நீங்க வந்து 3 முறை உமிழுங்கள். து அப்படின்னு சொல்லி துப்புன்னு துப்புறது, காரி துப்பிடுறது இல்லை, விளங்கிட்டானே, சாதாரணமாக நம்ம துப்புறது சரியா. இந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, நடந்துக்கோங்க. அவர் இமாமா இருந்தார், உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் வந்து இமாமாக என்ன செஞ்சார் இருந்தார். கால ஃபஃஅல்து ஸாலிக், நான் அதை செய்தேன். ஃபஅத்ஹபஹு அல்லாஹு அன்னி, அல்லாஹ் தஆலா என்னை விட்டும் என்ன செஞ்சிட்டான், அதை போக்கி விட்டான். இதுவும் தத்பீக் அமலி, செயல்பாட்டில் நடந்தா மற்றும் நவீன கால அணுகுமுறை அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி. இந்த மாதிரி யாருக்கா வஸ்வாஸ் வந்து அவங்க இந்த மாதிரி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி இடது முறை 3 முறை துப்பி போகலேண்டா ஹதீஸ் என்னது, யாருக்கா போச்சேன்னா அவருக்கு சஹி, சரியா? யாருக்கு போகலையோ அவற்றை லைஃப். இது அந்த அணுகுமுறையுடைய கோளாறுக்காக நான் சொல்றேன், சரியா? என்ன எங்கெல்லாம் அது பாதிக்குதுன்னு.